திருப்பூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் விற்பனைக்குள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டியை இலவசமாக நமது சேனல் மூலம் விளம்பரம் செய்து கமிஷன் மூலம் உடனே விற்று தருகிறோம்.
உங்கள் சொத்தின் முழு விவரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
மற்றும் திருப்பூர் பகுதியில் இடம் வாங்க விற்க அணுகவும்.
நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கணபதி பாளையம். அதிலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு அமைஞ்சிருக்குங்க. ரெண்டே முக்கால் சென்ட் அளவு கொண்ட இந்த வீடு கணபதி பாளையத்திலிருந்து ரெண்டாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு, கார் பார்க்கிங், போர் வசதி, டிடிசிபி பிளான் அப்ரூவல் இது போன்ற அனைத்து வசதிகளும் உள்ளது. டபுள் பெட்ரூம் கொண்ட வீடு. ஒரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு அளவு கொண்ட ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது வந்து ஸ்மால் பெட்ரூம், பத்துக்கு பதினொன்று அளவு கொண்ட ஒரு பெட்ரூம். மேலே எல்லாம் ஸ்லாப்லாம் இருக்குங்க. ஹால் நல்லா பெரிய ஹால் தான் விட்ருக்காங்க. கார் பார்க்கிங் உண்டு. இந்த பகுதியில் தேவைப்படுவோர் அழைக்கலாம். நன்றி, வணக்கம்.